Hi friends, welcome back to internet cafe YouTube channel. இன்றைக்கி வந்து இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்கிற போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஸ்கீமை பற்றி தான் பார்த்துக்கிற போகிறோம். இந்த ஸ்கீம் வந்து எனக்கு ஆல்ரெடி தெரியும் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸ்கீம் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிசான் விகாஸ் பத்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீமு. இது வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஸ்கீம் தான். இந்த ஸ்கீம் ஸ்டார்ட் பண்ணி 1988லேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ வந்து இப்போதைக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா நடந்து, அதாவது ஓப்பனிங்கில் தான், ஆக்டிவில் தான் இருக்குது இந்த ஸ்கீமு. இந்த ஸ்கீமில் வந்து எப்படி ஜாயின் பண்ணுறது, இந்த ஸ்கீம்னால் நம்மளுக்கு, அதாவது நம்ம இந்திய மக்களுக்கு வந்து என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறதுலாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்துக்கிற போகிறோம். அதனால் வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்டான வீடியோ. இந்த ஸ்கீமு நிறைய பேருக்கு தெரிகிறது கிடையாது இந்த ஸ்கீமு. அதனால் இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்துக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனல் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறதா இந்த வீடியோக்கு கீழே உள்ள அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி ஸ்கீம் பற்றின வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணாலும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ வந்து கிசான் விகாஸ் பத்ரா இந்த ஸ்கீமை பற்றி தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம்னு சொல்லியிருந்தோம். இந்த ஸ்கீம் வந்து பார்த்திங்கன்னா 1988லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்கீம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரிகிறது கிடையாது, கொஞ்சம் பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. எனக்கே இந்த ஸ்கீம் வந்து இருக்கிறது தெரியாது. நான் தான் இப்போ தான் ரீசெண்டாக மீடியாவில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஓகே, இந்த ஸ்கீம்னால நமக்கு வந்து என்ன பெனிஃபிட்னா, இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால் நம்மகிட்ட வந்து பணம் வந்து இருக்குது. அந்த பணத்தை வந்து அதிக வட்டிக்கு நம்ம வந்து எப்படி வந்து டெபாசிட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. நிறைய பேர் பேங்க்கில் கொண்டு போய் வந்து டெபாசிட் பண்ணுவீங்க, ஃபிக்ஸ்டு டெபாசிட்டும் பண்ணுவீங்க, சாதா டெபாசிட்டும் பண்ணுவீங்க. ஆனால் அதுக்கு அந்த பணத்துக்கு ஏற்ற மாதிரி வட்டி வந்து கொடுக்குறாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து கொடுக்க மாட்டாங்க. அந்த பணத்துக்கு ஏற்ற மாதிரி வட்டி வந்து கொடுக்க மாட்டாங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா 6.9% வரைக்கும் தான் அந்த வட்டி வந்து அதர் பேங்க்கும் சரி கவர்மெண்ட் பேங்க்கும் சரி கொடுத்துட்டு வராங்க. ஆனால் இந்த ஸ்கீமில் போய் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணத்தை வந்து டெபாசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7.7% வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் தராங்க, வட்டி தராங்க. உங்களுடைய பணத்தை வந்து அப்படியே டபுள் மடங்கு ஆக்கலாம். நீங்கள் தான் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணிங்கன்னா நீங்கள் தான் ராஜா. ஓகே, இப்போ இந்த ஸ்கீம் வந்து எப்படி ஜாயின் பண்ணுறது, ஒரு ஸ்கீமுக்குன்னு என்னென்ன எலிஜிபிள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம எந்த ஒரு ஸ்கீம் எடுத்துக்கிட்டாலும் அதுக்கு வந்து தகுதி கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. தகுதிகள் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இந்தியனாக இருக்கணும், அதாவது இந்தியன் ரீஜனலாக இருக்கணும், அது ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆதார் கார்டு கண்டிப்பாக வந்து இருந்துக்கணும். இந்த ரெண்டு இருந்தாலே போதும். இதுக்கு வந்து எந்த ஒரு ஏஜ் லிமிட் எதுவுமே தேவை கிடையாது.
சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்கீமில் வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கிற முடியும். தனியாக, அதாவது சிங்கிளாகவும் நீங்கள் வந்து இதுக்கு வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கிற முடியும். ஜாயிண்ட் அக்கௌண்ட், அதாவது ஃபேமிலியோடு சேர்ந்து இதுக்கு வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி டெபாசிட்டும் பண்ணிக்கிற முடியும். இப்போ இது வந்து எங்கே போய் டெபாசிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வந்து இதுக்கான ப்ராசஸிங் வந்து கிடையாது. நீங்கள் வந்து எங்கே போகணுன்னா உங்களுடைய போஸ்ட் ஆஃபீஸ், அதாவது ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போயிட்டு இந்த மாதிரி கிசான் விகாஸ் பத்ரா இந்த ஸ்கீமுக்கு வந்து அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. இதுக்கு தேவையான ஆவணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒரு ஃபோட்டோ, ஆதார் கார்டு. நீங்கள் வந்து 1 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து டெபாசிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பேன் கார்டு கேட்பாங்க. இந்த மூணு தான். இந்த மூணு மட்டும் இருந்தாலே போதும், நீங்கள் வந்து உங்களுடைய அக்கௌண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிடலாம். ஓகே, இப்போ வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியாச்சு. இது வந்து எப்படி வந்து இதில் வந்து பணத்தை போடுறது? இதுக்கு வந்து மினிமம் பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 1000 ரூபாயிலேருந்து 1 லட்சம் 2 லட்சம் எண்ணிக்கையே இல்லை. மினிமம் பேலன்ஸ் 1000 ரூபாய் நீங்கள் வந்து போட்டாலே போதும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால் இப்போ உங்கள்கிட்ட வந்து 50,000 ரூபாய் வச்சுருக்கீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த 50,000 நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெபாசிட் பண்ணுறீங்க. அந்த 50,000 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 112 மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 50,000 வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஆகும். அதாவது 7.7% வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே டபுள் ஆகும். நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து கிசான் விகாஸ் பத்ரா அப்படின்னு சொல்லிட்டு விக்கிமீடியா பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதில் எல்லா டீட்டெயிலுமே வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து என்ன டவுட்டோ எல்லாமே இதில் வந்து நீங்கள் வந்து கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கிற முடியும். இந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் வந்து ரிப்ளையும் பண்ணுவேன். இந்த வீடியோ வந்து ஒரு இம்பார்ட்டண்டான வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும். இந்த ஸ்கீம் வந்து இப்படி தான் ரன் ஆகுது அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த மாதிரி பணத்தை வச்சுக்கிட்டு எங்கே வந்து நம்ம வந்து டெபாசிட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. நிறைய பேர் வட்டிக்கு, அந்த வட்டிக்கு வருதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, தெரிஞ்சவங்களுக்கு வட்டிக்கு விட்டு அந்த மூலியமாக வந்து அமௌண்ட் வந்து பணம் வந்து சம்பாதிப்பாங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து பணத்தை வந்து வட்டிக்கு விடுறது மூலியமாக சம்பாதிக்கலாம். ஆனால் அந்த பணத்தை திருப்பி வாங்குறதா நம்மளுக்கு வந்து ரொம்பவே ஒரு கஷ்டமான சூழ்நிலை ஆச்சு. இப்போ உள்ளவங்கன்னா பணத்தை வாங்கிட்டு கொண்டுகிட்டு ஓடிடுறாங்க. திருப்பி கேட்டால் தரமாட்டேன் அப்படின்னு நிறைய பஞ்சாயத்து, நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு. நிறைய மீடியாவில் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதனால உங்கள்கிட்ட நீங்கள் பத்திரமா நீங்கள் சம்பாரித்த பணத்தை நீங்கள் தான், உங்களுக்கு தான் ராஜா. அதனால் இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஸ்கீமில் நீங்கள் போய் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கனாலே போதும், உங்களுக்கு வந்து அந்த பணம் வந்து டபுள் மடங்காக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த ஸ்கீம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். ஒரு முக்கியமான வீடியோ ஒரு இது சொல்லணும்னு நினச்சேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட் கேட்குறீங்க. அதாவது MS Excel வந்து எனக்கு இந்த உங்களுடைய சேனல் வந்து டுடோரியல் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாட்ஸ்அப்லையும் கேட்டீங்க. இப்போ வந்து இன்டர்வியூக்கு போகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ் எக்ஸல் நிறைய பேருக்கு வந்து தெரியல கேட்டிருக்காங்க. அது வந்து தெரியறதில்ல. அதனால் எக்ஸல் வந்து டுடோரியல் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு 10 கமெண்ட்க்கு மேலே வந்து வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் வந்து எக்ஸல் டுடோரியல் வந்து போடுறேன். எக்ஸல் வந்து ஒரு ரொம்ப பெருசு ஒன்றும் கிடையாது. ஒரு ஜஸ்ட்டு ஃபார்முலா மட்டும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டால் போதும். ஈஸியாக வந்து எம்எஸ் எக்ஸல் வந்து கற்றுக்கிற முடியும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேங்க்கு, மற்ற இந்த ஃபைனான்சி டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இந்த மாதிரிக்கெலாம் போனீங்கன்னா, வேலைக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து எக்ஸல் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. அந்த எம்எஸ் எக்ஸல் வந்து ரொம்பவே ஈஸி. அது வந்து நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஒரு டுடோரியலாக எடுத்து பண்ணலாம். நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பண்ணலாம். இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.